செம்மறி ஆடு வளர்ப்பு மற்றும் விவசாயம் சார்ந்த தகவலை தெரியக்கூடிய இந்த யூடியூப் சேனலுக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஆடு சண்டை போட்டு இந்த கொம்பு உடஞ்சிட்டு, இந்த கொம்பை நம்ம முத சுத்தமான ஒரு பிளேட்னால அதை எடுத்துடணும். சுத்தமான ஒரு பிளேட்னால அதை நீக்கிவிட வேண்டும். நீக்கியாச்சு. அது நீக்கின பிறகு என்ன செய்யணும்னா, அந்த இடத்த சலைன் வாட்டர் உப்பு தண்ணியை வச்சு நல்லா கழுவணும். நன்று இந்த துணியை வச்சு கழுவிட்டு, காயத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்கு, நல்லா தொடச்சிட்டு சலைன் வாட்டர் வச்சு துடைக்கணும். நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல உள்ள கொம்பு முளைச்சிட்டு இருக்கு. அந்த இடத்துல LOREXANE இந்த ஸ்ப்ரேயர் கடையில் 140 ரூபா 50 ml அதை வாங்கி அந்த இடத்துல நல்லா படும்படியாக ஸ்ப்ரே பண்ணணும். நல்லா அந்த இடம் சுற்றி ஸ்ப்ரேயர் பண்ணணும். இந்த லாரக்ஸ் அண்ட் படும்போது இந்த ஆட்டுக்கு மேலே ஒரு ஈக்கடை வந்து உட்கார்றது. இப்போ இந்த புண்ணு அவ்வளோ இடமும் இந்த லாரக்ஸ் வச்சு நம்ம கவர் பண்ணியாச்சு. இப்படி 2 நாட்கள் போட்டால் இந்த புண்ணு ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த வழி போகிறதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த மயிலம்பாடி ஆட்டில் இந்த மெலானிக் எக்ஸ் இதில் ஒரு 3 ml இந்த சிரிஞ்சில் எடுத்து இந்த கழுத்து பகுதியில் போட்டுட்டா மெலானிக் எக்ஸ் என்பது ஒரு பெயின் கில்லர். அதுக்கு வலி எல்லாம் போய்விடும். இந்த புண்ணு 2 நாளில் ஆறிவிடும். ஆடு அதிலிருந்து தப்பித்து விடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.
அந்த லெட்டர் சரி.
LOREXANE. வேறு இந்த பக்கம் இருக்குது.